வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பருப்பு மேரக்காய் குழம்பு. குறைவான நேரத்தில் ஈஸியாக சமைக்கக்கூடிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி recipe. இதற்கு தேவையான பொருட்கள்: அரை கப் பருப்பு, மேரக்காய், தக்காளி, சிறிய வெங்காயம், உப்பு, மஞ்சள் தூள், மிளகுத்தூள், துருவிய தேங்காய், சீரகம், கருவேப்பிலை. இந்த மேரக்காய் thyroid patients, sugar patients, skin glowing ஆகிறதுக்கு நீர்ச்சத்துள்ள மிகவும் சத்தான காய். இப்போ அரைக்கிறதுக்கானது பார்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் துருவிய தேங்காய், கொஞ்சம் மஞ்சள் தூள், ஜீரகம் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மேரக்காயை தோல் நீக்கி சுத்தமாக கழுகி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மண் பானையில் பருப்பை 2-3 முறை நன்றாக கழுகி எடுத்து வச்சுக்கலாம். மேரக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். சின்ன வெங்காயம் தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பானையில் பருப்பு வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணீரும் ஊற்றி சிறிது மஞ்சத்தூளும் போட்டு பருப்பை 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது பருப்பு நல்லா கொதி வந்துட்டு, பருப்பில் நல்லா தண்ணி கொதி வந்துட்டுருக்கு. பருப்பு கொஞ்சம் கொதி வரும்போது கட் பண்ண மேரக்காவை அதில் போட்டுக்கலாம். சிறிது மிளகாய் தூளும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் கட் பண்ணதை போட்டுக்கலாம். தக்காளியும் நறுக்கின தக்காளியும் போட்டுக்கலாம். மேரக்காய் நல்லா கலந்து எடுத்து வச்சு நல்லா கலக்கி மூடி போட்டு இதெல்லாம் நல்லா வெந்து வேகிற வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் கழிஞ்சு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இது நல்லா குக் ஆயிருந்திருக்கு. இதை நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு பார்த்தா நல்லா வெந்திருக்கு.
இப்போ
பருப்பு மேரக்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதற்கு தேவையான உப்பை சேர்த்திக்கலாம். இப்போது தேங்காய் அரைத்த கலவையை இந்த குழம்புல சேர்த்திக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான தண்ணீரையும் இதுக்கு தேவையான தண்ணீரையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
മാലയിട്ടിട്ട് ഒരാഴ്ച.
இப்போது இந்த குழம்பு நல்லா 2-3 முறை கொதிக்க விட்டுறலாம்.
മാലയിട്ടാ പിന്നെ എല്ലാം ശുദ്ധമായിട്ട് കൊടുക്കും വാങ്ങുമെല്ലാം വേണ്ടേ? കുളിക്കും വേണം.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பை ருசி பார்த்துக்கலாம்.
പോലെ കുളിക്കാതെ നിന്നാലൊന്നും ആവുന്നില്ല കുറച്ച്. ആ.
உப்பு சரியாக இருக்குது.
നേരത്തെ എണീറ്റ് കുളിക്കാനൊന്നും ആവുന്നില്ല.
இப்போது நல்லா மூடி போட்டு 2-3 முறை கொதித்து வந்துடுச்சு.
ജലദോഷം പിടിച്ചിട്ട്.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நாம் கருவேப்பு தலையை சேர்த்திக்கலாம்.
അതെല്ലാം ശരിയാണ്.
அப்புறம் கலந்து விட்டுக்கலாம்.
ആ.
இப்போது இந்த குழம்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாத்திரத்தில் சிறிதளவு தேங்காய் எண்ணெய், கடுகு,
എല്ലാവർക്കും ഒരു ഇതില്ല. വെറുതെ നിൽക്കുമ്പോൾ നല്ലൊരു
கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். இந்த சமயத்தில் கருவேப்பு தலையும் பூண்டு இடித்து வச்சதையும் போட்டுடலாம். நல்லா பூண்டு
ഒരു സാധനം അതൊന്ന് തന്നൂടെ?
தாளித்து வந்துடுச்சு.
അതുമില്ല ഒന്നുമില്ല.
இப்போ இதை குழம்புல சேர்த்துடலாம்.
ശരിയായെങ്കിൽ കാട്ടത്തിൽ നിർത്താൻ വേണ്ടി.
இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.